மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு புள்ளி எட்டு கோடி பண மோசடி இது வெறும் ஊழல் அல்ல, இது கோபாலபுரம் குடும்பத்தின் பேராசை அண்ணாமலை சொன்ன அதிர்ச்சி செய்தி. சன் தொலைக்காட்சி கலாநிதி மாறன் பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக அவரின் சகோதரரும் திமுக எம்பியுமான கலாநிதி மாறன் குற்றச்சாட்டுகளை அடுக்கி நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். பண மோசடி, சட்டவிரோத பணப்பரிமாற்றம், ஏமாற்று வேலை, பங்கு சந்தைகளில் தவறான தகவல் அளித்தது என பல்வேறு குற்றச்சாட்டுகளை சன் நிறுவனத்தின் மீது தயாநிதி மாறன் அந்த நோட்டீஸில் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பாஜக அண்ணாமலை விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், வழக்கமாக கோபாலபுரம் குடும்பத்தினர், அவர்களது கூட்டாளிகள் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகள் தங்களை ஊழலை வெளிப்படுத்தியதற்காக என்னை போன்ற சாதாரண மக்களுக்கு சட்ட அறிவிப்புகளை அனுப்புவார்கள். இந்த முறை கோபாலபுரம் குடும்பத்தினர் தங்கள் குடும்பத்தால் நடத்தப்படும் நிறுவனத்தில் நடந்த மிகப்பெரிய ஊழலை அம்பலப்படுத்தி தங்கள் சொந்தத்தில் ஒருவருக்கு சட்ட அறிவிப்பு அனுப்பியுள்ளனர். திமுக மக்களவை உறுப்பினர் திரு தயாநிதி மாறன் தனது சகோதரருக்கு அனுப்பிய சட்ட அறிவிப்பில், குடும்பம் நடத்தும் நிறுவனத்தில் சட்டவிரோதமாக பங்குகளை ஒதுக்கீடு செய்வதன் மூலம் மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தெட்டு புள்ளி எட்டு கோடி அளவுக்கு பணத்தை மோசடி செய்துள்ளதாகவும், கடந்த இருபது ஆண்டுகளில் இந்த பண மோசடி நடவடிக்கையின் மூலம் ஆறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஒரு கோடி அளவுக்கு ஈவுத்தொகையை பெற்றுள்ளதாகவும் கூறியுள்ளார். இது வெறும் ஊழல் அல்ல, இது கோபாலபுரம் குடும்பத்தின் பேராசையின் பொது வெளிப்பாடு. மக்கள் பதில் அளிக்க வேண்டும், சட்டம் செயல்பட வேண்டும் என்று அண்ணாமலை விமர்சித்துள்ளார்.